இங்கள் திணசரி அப்பம் இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே மறுபடியும் உன்னை கட்டிவிப்பேன் நீ கட்டப்படுவாய் எரேமியா 31 ஆம் அதிகாரம் 4 ஆம் வசனம் பிரியமானவர்களே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை கட்ட விரும்புகிறார் உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்பவும் நீங்கள் உயரவும் ஆசிர்வதிக்கப்படவும் வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறபடியால் உன்னை மீண்டும் கட்டி எழுப்புவேன் நீ மீண்டும் கட்டப்படுவாய் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் சத்துருவினாலும் மனிதர்களினாலும் பிரிக்கப்பட்ட காரியங்களை ஆண்டவர் மீண்டும் கட்டி எழுப்பி மீண்டும் தன் நிலையிலே நிறுத்த போகிறார் பிரியமானவர்களே உங்கள் சத்துருக்கள் உங்கள் கண்களுக்கு முன்பாக முறிந்து விழுவார்கள் நீங்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள் உங்கள் கோளாரத்தின் சிறையிறப்பு மாறும் உங்கள் வாசஸ்தலங்களுக்கு ஆண்டவர் இறக்கச் செய்வார் விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள் ஆமேன்